வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் ஆரஞ்சு பழத்தில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி என்று சொல்லக்கூடிய உயிர் சத்து, விட்டமின் ஏ, நார் சத்து, பொட்டாசியம், கால்சியம், ஆக்சிஜனேற்றிகள் மற்றும் நீர் சத்து போன்றவை இருக்குது. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இயற்கை சர்க்கரைகளும் இருக்குது. ஸோ இதெல்லாமே ஒன்று மொத்தமாக நமக்கு சேர்ந்து என்னென்ன மருத்துவ நன்மைகளை இந்த ஆரஞ்சு பழம் கொடுக்குது, எந்த மாதிரி முறைகளில் இது எடுத்துக்கொள்ளும் போது மருத்துவ நன்மைகள் கிடைக்குது, விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழத்தில் விட்டமின் சி, விட்டமின் ஏ இதெல்லாமே அதிகமாக இருக்குது. இது நமது நோய் எதிர்ப்பு மண்டலத்தை வலுப்படுத்துறதுக்கு உதவிகரமாக இருக்கும். இதில் இருக்கக்கூடிய விட்டமின் சி நோய் கிருமிகளை எதிர்த்து போராடுவதற்கு உதவிகரமாக இருக்கக்கூடிய இரத்த வெள்ளை அணுக்களினுடைய உற்பத்தியை தூண்டும். ஸோ இது வந்து தொற்று மற்றும் நோய்களை எதிர்த்து போராடக்கூடிய திறனை அதிகரித்துக் கொள்வதற்கான ஒரு வழி. அப்போ நம்மளுடைய அந்த ஒயிட் பிளட் செல்ஸை நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்கும் போது நமக்கு இருக்கக்கூடிய சாதாரணமான நோய்களையுமே நம்ம குணப்படுத்திக் கொள்ளலாம். சீசனலாக புதுசாக அட்டாக் ஆகக்கூடிய பாக்டீரியா, வைரஸ் போன்ற புதுசாக நமக்கு வரக்கூடிய நோய்கள், பூஞ்சை தொற்றுகள், இந்த மாதிரி எந்த விதமான நோய்களும் இல்லாமல் நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக அந்த ஒயிட் பிளட் செல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணி இம்யூன் சிஸ்டத்தை ஸ்ட்ராங் பண்ணுறதால ஒட்டுமொத்த அந்த நோய் எதிர்ப்பு மண்டலமே வலுப்பெறும் பொழுது எந்த நோயுமே இல்லாமல் நம்ம அட்டாக் ஆகாமல் நலமோடு வாழ்வதற்கெல்லாம் ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொள்ளலாம். ஆரஞ்சு பழத்தில் பொட்டாசியம் சத்து அதிகம் இருக்குது. இது நம்மளுடைய நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை தளர்த்தும். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா பிபி என்று சொல்லக்கூடிய பிளட் ப்ரெஷர், நம்மளுடைய ரத்த அழுத்தத்தை வந்து கட்டுப்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு வந்து போக ஆரம்பிக்கும். ஸோ பொட்டாசியம் நம்மளுடைய உடலில் சோடியத்தினுடைய அளவு வந்து சமநிலைப்படுத்தும். இதனால் இதயம் மற்றும் ரத்த நாளங்கள் அழுத்தம் வந்து குறைக்கப்படும். ஆரஞ்சு பழங்களில் ஃப்ளவனாய்டுகள் இருக்குது. ஸோ இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் வந்து நமக்கு வந்து வீக்கங்கள் ஆகாமல் நம்மளை பாதுகாக்கும். இதனால் வந்து பார்த்தீங்கன்னா நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ ரத்த ஓட்டம் இதயத்துக்கு சீரான அளவில் கிடைக்கிறதால மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழுந்து போவது போன்ற பிரச்சனை இல்லாமல் இதயத்துக்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைத்து கொண்டே இருக்கும். அப்போது இதயம் பன்மடங்கு பலம் பெறும், இதய துடிப்பும் சீராக இருக்கும். வீக்கங்கள் எதுவும் ஏற்படாமல் பாதுகாக்கிறதுக்கு தான் இந்த ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கிட்டோம்னா அந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நம்மை வந்து பாதுகாக்கும். தோல் ஆரோக்கியத்தை மேம்படுத்தக்கூடியது ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழங்களில் காணப்படக்கூடிய விட்டமின் சி அது வந்து நமக்கு சருமத்தில் கோலோஜன் உற்பத்தியை வந்து மேம்படுத்துறதுக்கு ஹெல்ப் பண்ணும். கோலோஜன் வந்து ஒரு கட்டமைக்கப்பட்ட புரதம். இது நம்மளோட சருமத்திற்கு வந்து நெகிழ்ச்சி தன்மையை கொடுக்கும், சருமத்திற்கு உறுதியை கொடுக்கும், பளபளப்பான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். இந்த வயதான தோற்றம், சுருங்கிய தோலமைப்பு, முகப்பருக்கள், கண் கருவளையங்கள், கரும்புள்ளிகள் இதெல்லாம் எதுவுமே இல்லாமல் பாதுகாத்துக்கிறதுக்கு தான் சருமத்தில் கோலோஜன் உற்பத்தியை நம்ம மேம்படுத்திக் கொள்ள வேண்டியது அவசியம். போதுமான விட்டமின் சி நமக்கு கிடைச்சது அப்படின்னாலே ஆரோக்கியமாகவே நம்ம இளமையாக இருக்கலாம். சுருக்கங்கள் இல்லாத சருமத்துக்கு நம்ம வந்து ஆரோக்கியமாக நம்ம இருப்போம். ஸோ அதுக்கு தான் அந்த கோலோஜன் உற்பத்தியை நம்ம பெறணும். கோலோஜன் உற்பத்தி வேணும் அப்படின்னா விட்டமின் சி இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கிறோம். ஆரஞ்சு பழம் விட்டமின் சி கொண்டு இருக்கு.
எடுத்துக்கிட்டிங்கன்னா கோலஜன் உற்பத்தி கிடைக்கும். சருமம் வந்து ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக புத்துணர்ச்சியாக உங்களுக்கு இருக்கும், ஈரப்பதத்தோடு இருக்கும், நீர் சத்து நிறைந்ததாக இருக்கும். அப்போ உங்களுக்கு மின்னக்கூடிய பளபளப்பான மிருதுவான சாஃப்ட் அண்ட் ஷைனிங்கான ஒரு ஃபேஸ். அதே போல் தோலும் ஆரோக்கியமாக உங்களுக்கு மேம்பட ஆரம்பிக்கும். புற்றுநோய் எதிர்ப்பு திறன் பெறுவதற்கு ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். ஆன்டி ஆக்சிடென்ட்கள், விட்டமின் சி போன்ற பைட்டோ கெமிக்கல்ஸ்கள் மற்றும் ஃபிளவனாய்டுகள் சில வகையான புற்றுநோய்களுக்கு எதிராக பாதுகாப்பு விளைவுகளை கொண்டிருக்கிறதாக ஆய்வுகளில் தெரிவிக்கிறாங்க. ஸோ இந்த கலவை வந்து ஃப்ரீ ரேடிக்கல்ஸ், நிலையற்ற மூலக்கூறுகளை நடுநிலையாக்குறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால செல்கள் சேதம் மற்றும் புற்றுநோய் வளர்ச்சியிலிருந்து பாதுகாக்கப்படுகிறது. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய அந்த கேன்சர் சிம்டம்ஸ்லேருந்து நீங்கள் விடுபடலாம், புற்றுநோய் எதிர்த்து போராடலாம். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய தீங்கு விளைவிக்கக்கூடிய செல் பரவல்களிடமிருந்து எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகள் விடுபடுவதற்கு, அந்த செல்கள் வளராமல் தடுக்கிறதுக்கெல்லாம் தொடர்ந்து நம்ம வந்து ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். செரிமான அமைப்பினுடைய ஆரோக்கியத்திற்கு ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கலாம். ஆரஞ்சு பழங்களில் ஃபைபர் என்று சொல்லக்கூடிய நார் சத்து நிறைந்திருக்கு. இது செரிமான அமைப்பை நமக்கு ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு ஹெல்ப் பண்ணும். வழக்கமாக குடல் இயக்கங்களை ஆரஞ்சு பழம் ஊக்குவிக்கும், மலச்சிக்கலை தடுக்கும். நார் சத்து இதில் நிறைந்திருக்கிறதால குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவிச்சு கழிவுகளை வெளியேற்றுவதற்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் உணவுகளை சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஆரஞ்சு பழங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் இருக்கக்கூடிய அந்த அமிலங்கள் என்ன பண்ணணும்னா நம்மளுடைய அந்த நார் சத்து நீர் சத்து கிடைக்கும் பொழுது நம்மளுடைய உணவுகள் எளிமையாக செரிமானமாகுவதற்கு ஹெல்ப் பண்ணும். உணவுகள் செரிமானமானதுக்கப்புறம் அதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் உறிஞ்சப்பட்டது போக மீதம் இருக்கக்கூடிய கழிவுகள் குடல்களில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாக்களை ஊக்குவித்து குடல்களிலிருந்து வெளியேறுவதற்கு ஆரஞ்சு பழம் வந்து ஹெல்ப் பண்ணும். அப்போ ஒட்டுமொத்த செரிமான அமைப்புமே நம்ம ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு மலச்சிக்கல், சீரற்ற குடல் இயக்கம், வயிற்று வலி, வாயு பிரச்சனை, வயிற்று பொறுமல், வயிற்று உப்புசம், இந்த மாதிரி எந்த செரிமானம் சார்ந்த பிரச்சனையும் இல்லாமல் அஜீரணம் பிரச்சனையெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்கெல்லாம் ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இரும்பு சத்து இருந்தது நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடிய ஆரஞ்சு பழம். இதனால் அனீமியா என்று சொல்லக்கூடிய ரத்த சோகை நோயை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுத்துக் கொள்ளலாம். ஆரஞ்சு பழத்தில் சிட்ரிக் அமிலம் இருக்கு. இது தாவர அடிப்படையிலான உணவுகளில் காணப்படக்கூடிய இரும்பு வகை. ஹீம் இல்லாத இரும்பினுடைய உறிஞ்சுதலை இது அதிகரிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னா இரும்பு சத்து குறைபாடு மற்றும் ரத்த சோகையால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு இது மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஏன் அப்படின்னா இது அவங்களுடைய உடலில் இரும்பு சத்தை வந்து கொடுக்கும். ஸோ இரும்பு சத்து கொடுக்கும்பொழுது ரத்த சிகப்பணுக்களுக்கு கரெக்டான லெவலில் இருக்கும். ரத்த சிகப்பணுக்கள் கரெக்டான லெவலில் இருக்கும்பொழுது அதில் இருக்கக்கூடிய ரத்த புரதமான ஹீமோகுளோபினும் கரெக்டான லெவலில் ஆக்சிஜன் சப்ளைவை நமக்கு மேற்கொள்ளும். அப்போ நமக்கு அனிமியாவுக்கான அறிகுறிகளான மயக்கம், தலைவலி, குமட்டல், உடல் சோர்வு, உடல் வலி, உடல் பலவீனமாக இருக்கிறது, இந்த மாதிரி அறிகுறிகள் எதுவும் இல்லாமல் ஆரோக்கியமாக நம்ம இருக்கலாம். அந்த ரத்த சோகை பிரச்சனையிலிருந்து விடுபடலாம். ஸோ இதுக்கெல்லாமே நம்ம ஆரஞ்சு பழத்தை எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். இதை நீங்கள் ஜூஸாகவும் எடுத்துக்கொள்ளலாம், நலம் பெறலாம். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.